ஆமென். அருமையானவர்களை, நாங்கள் இணைந்திருப்பது சங்கமம் வானொலியின் காலை நேர விடுதலையின் வெளிச்ச நேரம். இந்த வேளையிலும் எங்களுடன் தேவ ஊழிய சகோதரன் பாலன் அவர்கள், பாலன் சிவா அவர்கள் லண்டன் யூகேயிலிருந்து இணைந்திருக்கிறார். கர்த்தருடைய நாமத்தை உயர்த்த பாடல்களோடு இணைந்து கர்த்தருடைய நாமத்தை உயர்த்த இணைந்திருக்கிற ஊழியரை வரவேற்போம், ஆசீர்வதிப்போம். கொடுக்கப்பட்ட பாடல்கள் ஜெபங்களுக்காக முன்னதாக நன்றி கூறிக்கொண்டு அவரிடம் ஒப்படைப்போம். வழி நடத்துங்கள் ஐயா. God bless you. Amen.
God bless you, brother. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அன்பான தகப்பனே, இயேசுராஜனே, மீண்டும் ஒரு புதிய நாளை காண தந்த கிருபைகளுக்காக இயேசப்பா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு தகப்பனே, தகப்பனே, சங்கம் வானொலி எடுத்து நடத்துகின்ற உமது அன்பான சகோதரர் குடும்பத்தையும், இவர்களோடு சேர்ந்து ஊழியம் செய்கின்ற அன்பு சகோதரியர் குடும்பங்கள், அன்பான சகோதர குடும்பங்கள் மற்றும் உலக ரீதியில் சங்கமம் வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அனைத்து உறவுகளுக்கும் நிறைவான ஆசீர்வாதங்களை இயேசப்பா நீங்கள் அனுதினமும் பேர் பேராக ஆசீர்வதித்து வழங்க வேண்டி ஜெபிக்கிறேன் ராஜா. கூடவே இருந்து வழிநடத்துங்க ராஜா. ஒவ்வொரு குடும்பம் கைட்டு செய்யும் சகலவற்றையும் இரட்டத்தனியாக ஆசீர்வாதமாக மாற்றி கொடுங்க இயேசப்பா, ஆசீர்வாதமாக மாற்றி கொடுங்க. சோத்திரம் தகப்பனே, நன்றி தகப்பனே. மற்றும் ராஜா, அநேக ஆண்டுகளாக தகப்பனே திருமண இணைந்து குழந்தை செல்வமில்லாமல் அனுதினமும் கண்ணீரோடு வேதனைகளோடு அவமான சொற்களை கேட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதரிகளோட கற்பத்தின் கனிகளை தொடுங்க ஏசப்பா, தொடுங்க ஏசப்பா. அப்பா கண்ணில தொடங்க ஏசப்பா, தொடுங்க ராஜா. குழந்தை கொடுத்து ஆசீர்வதிங்க. மற்றும் தகப்பனே, பிரசவங்களை காத்திருக்கிற சகோதரிகளுக்கு சுகப்பிரசவங்களை கட்டளையிடுங்க ஜெபிக்கிறேன் ராஜா. கோடி நன்றி சோத்திரன் ராஜா. மற்றும் தகப்பனே, அநேக ஆண்டுகளாக திருமணம் இணைய முடியாமல் கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அவமானங்கள், கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதரர்கள் சகோதரிகளுக்கு கூடிய சீக்கிரத்தில் ராஜா, கூடிய சீக்கிரம் ராஜா ஏற்ற துணைவரை கொடுத்து திருமணம் இணைத்து வைத்து ஆசீர்வதிங்க தகப்பனே, ஆசீர்வதிங்க ராஜா. மற்றும் தகப்பனே, பரம்பரை ஆசீர்வாதங்கள் தடைகளாக இருக்கிற பரம்பரை பரம்பரையான சாபங்கள், மந்திர சூனிய செவின கட்டுக்கள் யாவற்றையும் சர்வ வல்லருடைய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கட்டிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். சோத்திரம் தகப்பனே. குடும்பங்களை நிறைவாக ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதுக்காக நான் சோதன் தகப்பனே, நன்றி தகப்பனே, சோத்திரம் ராஜா. நன்றி தகப்பனே, உடனே எல்லோரையும் வழி நடத்துங்க, தீங்கு நாச மோசம் பேத்துக்கள் காத்துக் கொள்ளுங்க ராஜா. நன்றி சோதன் தகப்பனே, சோத்திரம். இப்போ எடுக்க போகிற ஒரு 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 சரணம் ஒன்று படிச்சுட்டு பேருந்து நான் எடுத்து கொண்டு வந்த பாடலாக படிக்கிறேன். இந்த சரணம் எனக்கு விரும்பமான சரணம். நான் அடிக்கடி இந்த சரணத்தை வீட்டை கத்தி படிக்கிறேன். நான் இந்த சரணம் ஒரு சரணம், அதுக்காக ஒரு சரணத்தை படிச்சுட்டு இந்த பாட்டை கொண்டு பாட்டை படிக்கிறேன். ராஜாதி இயேசு ராஜாவே, சர்வ பூமியில் சகல வானங்களில் நீரே ராஜனே, நீரே ராஜனே. ராஜாதி இயேசு ராஜாவே, சர்வ பூமியில் சகல வானங்களில் நீரே ராஜனே, நீரே ராஜனே, நீரே ராஜனே. எங்கப்பா போவேன் உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு? எப்படி வாழுவேன் உங்க சமூகத்தை மறந்து? எங்கப்பா போவேன் உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு? எப்படி வாழுவேன் உங்க சமூகத்தை மறந்து? அப்பா நீங்க எனக்கு இருக்க பயமில்லையே, என் தகப்பன் நீங்க சுமந்து செல்ல கலக்கமில்லையே. அப்பா நீங்க எமக்கிருக்க பயமில்லையே, என் தகப்பன் நீங்க சுமந்து செல்ல கலக்கமில்லையே. நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு. நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எமக்கு. எங்கப்பா போவேன் உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு? எப்படி வாழுவேன் உங்க சமூகத்தை மறந்து? எங்கப்பா போவோம் உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு? எப்படி வாழுவோம் உங்க சமூகத்தை மறந்து? எதிர்பார்த்த உறவுகள் எதிர்த்து நின்றாலும், கைகோர்த்த உறவுகள் விலகி சென்றாலும், எதிர்பார்த்த உறவுகள் எதிர்த்து நின்றாலும், கைகோர்த்த உறவுகள் விலகி சென்றாலும், எப்ராயும் நீர் என்னை கைவிடுவீரோ? இஸ்ரவேல் என்னை நீர் மறந்திடுவீரோ?
எப்ராயிம் உம்மை நீர் கைவிடுவீரோ? இஸ்ராயேல் உம்மை நீர் மறந்திடுவீரோ? அப்பா நீங்க எமக்கிருக்க பயமில்லையே, என் தகப்பன் நீங்க சுமந்து செல்ல கலக்கமில்லையே. அப்பா நீங்க எமக்கிருக்க பயமில்லையே, என் தகப்பன் நீங்க சுமந்து செல்ல கலக்கமில்லையே. நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எமக்கே. நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு. எங்கப்பா போவேன் உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு? எப்படி வாழுவேன் உங்க சமூகத்தை மறந்து? எங்கப்பா போவோம் உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு? எப்படி வாழுவோம் உங்க சமூகத்தை மறந்து? தனிமையும் வறுமையும் துணையானாலும், பயங்களும் கலக்கங்களும் சூழ்ந்து கொண்டாலும், தனிமையும் வறுமையும் துணையானாலும், பயங்களும் கலக்கங்களும் சூழ்ந்து கொண்டாலும், உள்ளங்கையில் வரைந்தென்னை சுமந்திடுவீரே, மார்போடு சேர்த்தென்னை அணைத்திடுவீரே. உள்ளங்கையில் வரைந்தென்னை காத்திடுவீரே, மார்போடு சேர்த்தென்னை அணைத்திடுவீரே. அப்பா நீங்க எமக்கிருக்க பயமில்லையே, என் தகப்பன் நீங்க சுமந்து செல்ல கலக்கமில்லையே. அப்பா நீங்க எமக்கிருக்க பயமில்லையே, எம் தகப்பன் நீங்க சுமந்து செல்ல கலக்கமில்லையே. நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எமக்கு. நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எமக்கு. எங்கப்பா போவோம் உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு? எப்படி வாழுவோம் உங்க சமூகத்தை மறந்து? எங்கப்பா போவேன் உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு? எப்படி வாழுவேன் உங்க சமூகத்தை மறந்து? எப்படி வாழுவோம் உங்க சமூகத்தை மறந்து? எப்படி வாழுவோம் உங்க சமூகத்தை மறந்து?
ஆமேன் பிரதர்.
ஆமீன், ஆமீன். அருமையான பாடலுக்கூடாக, உருக்கமான பாடலூடாக வழி நடத்தி ஆசீர்வதித்திருக்கிறீர்கள். கர்த்தர் தாமே உங்களுடனும் கூட இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கர்த்தரை சித்தமான நாளை நாளிலே இதே வேளையிலே சந்திப்போம். அதுவரையும் தேவசமாத்த கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். அப்பாவை விட்டு நாங்கள் எங்கே போவோம்? ஆமேன். கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் தாமே உங்களுடனும் கூட இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிப்போம். கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி துதிகளுக்கூடாக வழி நடத்தினீர், பாடல்கள் கூடாக வழி நடத்திய உங்களையும் கர்த்தர் காண்கிறார், ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிக்கிறோம். God bless ஐயா. ஆமேன்.
God bless you, brother.
ஆமேன்.
உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் சேர எல்லோரையும் கர்த்தர் நிறைவாக என்றென்றும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக.
ஆம்.
ஆமேன்.
ஆமேன், ஆமேன். அருமையானவர்களே, இதுவரை நேரம் எங்களுடன் சோரன் பாலன் அவர்கள் லண்டன் யூகேயிலிருந்து இணைந்து பாடலுக்கூடாக வழி நடத்தினார். கர்த்தர் தாமே அவருடனும் கூட இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன். அவருடைய விருப்பங்களை நிறைவேற்றி கொடுப்பாராக, ஜெபங்களை நிறைவேற்றி கொடுப்பாராக.